அனைவருக்கும் இனிய vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள். vinayagar chathurthi ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கொழுக்கட்டை மாவு கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொதிக்க வச்சு சுடுதண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து நெய்யில் நல்லா வறுத்துட்டு ஒரு கப் கடலப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்புல இருக்க தண்ணிலாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது கூடவே ஒரு கப் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நல்லா தூசி மண் எதுவுமே இல்லாத சுத்தமான நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துல ஆறி நல்லா கெட்டியாயிரும். இப்போ கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்னைக்கு மோதக ஷேப்ல ரெடி பண்ண போறேன். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல கொழுக்கட்டை ரெடி பண்ணிருங்க. இந்த கொழுக்கட்டை மேக்கர்ல சுத்தி எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமா மாவு எடுத்து உள்ள வச்சு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இது கூட செஞ்சு வச்சிருக்க பூரணத்தை வச்சு மேலே கொஞ்சமா மாவு வச்சு மூடிட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா மோதக ஷேப்ல சூப்பரா கொழுக்கட்டை ரெடி ஆயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல கொழுக்கட்டை ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றி நல்லா சூடானதும் இட்லி தட்டு மேலே வச்சு அது மேலே நம்ம செஞ்சு வச்சிருக்க கொழுக்கட்டையை வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. கொழுக்கட்டை சூப்பராக குக் ஆயிரும். நீங்களும் vinayagar chathurthi ஸ்பெஷலாக பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டு எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Saturday recipes YouTube channel subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram page Saturday recipes follow பண்ணிக்கோங்க. பை.